Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் நூற்றி பதினைந்து. முரளியின் வீட்டில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. யசோதா, லிங்கேஸ்வரன், ஜெயந்தி கூட இங்கேதான் இருந்தனர். வரீஷ் இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்திருந்ததால் அவனும் மனைவி பிள்ளைகளோடு அங்கே இருந்தான். அருணாச்சலம், மலர்கொடி இருவரும் மாதேஷோடு சென்னை செல்வதால் அவர்களும் அங்கே இருந்தனர். விசேஷம் முடிந்து வந்து எல்லோரும் தூங்கி எழுந்து மாலை சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்த வேளையில் மிருணாளினி தமயந்தியிடம் ஜாடை காட்டினாள். அண்ணா, உங்களுக்கே தெரியும் இல்ல, வருணுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், முரளியிடம் ஆரம்பித்தார் தமயந்தி. ஆ, தெரியும் தெரியும். ஏதாச்சும் அமைஞ்சு வந்திருக்கா? இல்ல அண்ணா, ஏதாச்சும் ஒரு விஷயம் திருப்தி இல்லாமலேயே இருக்கு. விடுமா, நேரம் வந்தா தானா அமையும். அண்ணா, நம்ம வினோவுக்கு ஜாதகம் எடுத்தாச்சாமே, வருணுக்கு கேட்டு பார்க்கலாம்னு ஒரு ஆசை. ரொம்ப சந்தோஷம், அதுக்கு என்ன, கேட்டுட்டா போச்சு. வித்யா என்று அழைத்து கொண்டே வேணுவோடு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த விஜயனையும் பார்த்தான் முரளி. கொஞ்சம் வாப்பா என்றான். இருவரும் அவனிடம் வந்தனர். தமையா கேட்டதை நீ கேட்டியாப்பா என்றான் விஜயனிடம். என்ன மாமா என்றாள் வித்யா புரியாமல். அதிலேயே இந்த விஷயம் பற்றி வித்யாவிற்கு எதுவும் தெரியாது என்று விஜயனிற்கு புரிந்தது. தமையா வருணுக்கு வினோவ கேக்குறா. அதை கேட்டு உண்மையிலேயே திகைத்தாள் வித்யா. அவள் விஜயனை பார்க்க, ரெண்டு பேரும் கலந்து பேசிட்டு முடிவை சொல்லுங்க. வருணை பத்தி தனியா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மெருணா நம்ம வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து அவனை நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நல்ல பையன். அட நீ வேறப்பா, பண்ருட்டியில இப்போ அவர் வளர்ந்து வரும் தொழிலதிபர் என்று சொல்லி சிரித்தார் முரளியோடு அமர்ந்திருந்த லிங்கேஸ்வரன். இருக்கட்டும் மாமா, அவங்களுக்கு பிடிக்கணும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் வினோ கிட்டையும் பேசிட்டு முடிவை சொல்லுங்க என்றார் தமயந்தி. வித்யாவும் விஜயனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கலந்து பேசிட்டு சொல்றோம் என்றனர். தனியாக நித்யாவின் அறையில் இருவரும் வினோவிடம் இதை பற்றி கேட்க, உங்க விருப்பம்தான் டாடி என்று விட்டாள். சிறிது நேரம் யோசித்தான் விஜயன். சற்று முன்புதான் ஆதியும் அவனிடம் பேசினான். யோசிக்காதீங்க சித்தப்பா, நான் அங்கிருந்து தான் பொண்ணு எடுத்திருக்கேன். ஒரு தங்கச்சியை கொடுத்துருக்கேன். இன்னொரு தங்கச்சியையும் கொடுக்க கசக்குமா என்ன? வினோவுக்கு நான் பொறுப்பு என்றான். விஷாலினியை அழைத்து கேட்டான். சூப்பர்ப்பா, டக்குன்னு முடிச்சிடுங்க. நல்ல பையன்பா. அன்வி அவனை பத்தி சொல்லியிருக்கா. அன்விக்கு இது வரைக்கும் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. வினோவையும் அன்வி நல்லா பார்த்துக்குவா, உற்சாகமாக கூறினாள் விஷாலினி. தன் அப்பா அம்மாவை அழைத்து கேட்க அவர்கள் அவன் இஷ்டம் என்று விட்டார்கள். பெரியதாக அவர்கள் வினோவின் விஷயத்தில் தலையிடுவதில்லை. அவர்கள் கூறியதை கேட்டு வித்யாவிற்குத்தான் வருத்தம். விஷாலினிக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது அவ்வளவு ஆர்வமாக மாப்பிள்ளை வீட்டை பற்றி விசாரித்தார்கள். அவளுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்று கராராக விஜயனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் பேச்சில் அவள் மனம் சுணங்கியது.
என்ன வித்யா சொல்ற, பார்க்கலாமா? விஜயன் கேட்டான். எனக்கு ஓகே தான் விஜி, அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமா? தயக்கமாக கேட்டாள். இப்போ அவங்க வேண்டாம்னு சொன்னா நீ இந்த பேச்சை விட்டுட போறியா என்ன? பட்டென்று அவன் கேட்டதில் அவள் முகம் மாறிவிட்டது. வினோவை பற்றி அக்கறையே இல்லாத தன் அப்பா அம்மாவிடம் கேட்பான், அவள் மேல் உயிராக இருக்கும் இவர்களிடம் கேட்க கசக்கிறது என்று மனதிற்குள் குமுறினாள். அவள் முக மாற்றத்தில் என்ன நினைத்தானோ? சரி கேளு என்றான் விஜயன். சந்தோஷமாக தன் பெற்றவர்களை தேடிச் சென்றாள் வித்யா. சாரங்கன் அன்னபூரணியிடம் அமர்ந்து மிருணாளினி பேசிக்கொண்டிருந்தாள். நல்லா கேட்டுக்கோங்க, உங்க விருப்பத்தை கேட்க எப்படியும் அத்தை வருவாங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா சரிதான் அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும், புரிஞ்சுதா? வித்யா கிட்டையுமா? சாரங்கன் கேட்டார். நான் சொல்றத மட்டும் சொல்லுங்க தாத்தா என்றாள் மிருணாளினி. சரிம்மா சரிம்மா என்ற அன்னபூரணி, என்னங்க சும்மா இருங்க, அவ சொல்றத கேளுங்க என்றார். சரியாக அங்கே வந்தாள் வித்யா. அந்த விஷயத்தை பற்றி பேச மிருணாளினி கூறியதை அப்படியே கூறினார் அன்னபூரணி. எல்லாத்தையும் விட அவ மிருணாவோட தம்பி, அதனால யோசிக்க வேண்டாம் என்றார் சாரங்கன். கண்கள் சுருக்கி அவரை பார்த்தாள் மிருணாளினி. வித்யா சந்தோஷமாக சென்றுவிட தன்னையே பார்த்து கொண்டிருந்த மிருணாளினியிடம் புன்னகையோடு கூறினார். முதல்ல சொன்னது நீ சொன்னதுக்காக, ரெண்டாவது எங்க மனசு சொன்னதுக்காக. அவள் திகைக்க அவள் கன்னம் வடித்து முத்தம் வைத்தார் அன்னபூரணி. ஆதிக்கு நீ பொண்டாட்டின்றதுனால மட்டும்தான் இங்கேயே வர நாங்க சம்மதிச்சோம் என்றார். கண்கள் கலங்க அவர் கையை அழுத்தமாக பற்றி கொண்டாள் மிருணாளினி. எல்லோர் முன்பும் தமயந்தியிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தான் விஜயன். அப்போதுதான் மழலை கூட்டங்களோடு தன்வந்த் மற்றும் தாரிகாவை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தான் வருண். தருண் அவனிடம் விஷயத்தை கூற அவன் வினோதினியை பார்த்தான். அவள் இயல்பாக புன்னகைத்தாள். அக்கா, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வினோ கிட்ட பேசலாமா என்றான் வருண். அவனை ஆழ்ந்த பார்வை பார்த்தாள் மிருணாளினி. பின் அவள் விஜயனை பார்க்க அவர்களின் சம்மதத்துடன் இருவரும் மொட்டை மாடியில் நின்று பேசினார்கள். என்னங்க, என்ன பிடிக்கலையா? என்கிட்ட என்ன பேசணும்? இல்லைங்க, உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்லணும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஓகேன்னா உங்க அப்பா கிட்ட சரின்னு சொல்லுங்க. சரி சொல்லுங்க. தன் அப்பாவை பற்றிய அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டான் வருண். இந்த உண்மையெல்லாம் எப்படியும் உங்க அப்பா அம்மா கிட்ட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு தெரியாம போகாது. அப்போ நான் உங்களை ஏமாத்திட்டதா நினைச்சிடக்கூடாது இல்ல? அப்புறம் எங்க அப்பா தப்பானவரா இருக்கலாம், ஆனா நான் ரொம்ப நல்ல பையங்க. நல்லா யோசிச்சு உங்க முடிவை சொல்லுங்க. அவ்வளோதானா? பேசி முடிச்சிட்டீங்களா? ம். அவள் கீழே செல்ல போக, என்னங்க பதில் சொல்லாமலேயே போறீங்களே என்றான் தவிப்பாக.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, எனக்கு ஓகேன்னா உங்களுக்கு ஓகேன்னு. ஒரு வேளை நான் வேண்டாம்னு சொன்னா நீங்களும் சரி வேண்டாம்னு தானே போக போறீங்க. என்னை இம்ப்ரெஸ் பண்ண ஏதாச்சும் ட்ரை பண்ண போறீங்களா என்ன? கேட்டுவிட்டு அவள் நடக்க சட்டென்று அவள் முன் வந்து நின்றான் வருண். என்னங்க என்னங்க இருங்க, போகாதீங்க. உங்க தாத்தா பாட்டியை நம்ம கூடவே வச்சுக்கிறது சரியா வருமா வராதா தெரியலங்க. ஆனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க ஆசைப்படுறப்போ எல்லாம் அவங்கள நம்ம கூட கூட்டிக்கிட்டு வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா நினைச்ச நேரத்துல நீங்க போய் அவங்கள பார்க்கலாம். நானே உங்களை கூட்டிகிட்டு போறேங்க, I promise you, அவசர அவசரமாக கூறினான். சிறு புன்னகையோடு அவனை கடந்து சென்றாள் வினோதினி. என்னங்க பதில்? அவனை பார்த்து குறும்பு புன்னகை ஒன்றை வீசிவிட்டு I am impressed என்று விட்டு சென்று விட்டாள். எஸ் எஸ் என்று வெற்றி குறி போட்டுவிட்டு அவனும் அவள் பின்னாலேயே ஓடினான். லிங்கேஸ்வரன் வீட்டில் இருக்கும் தன் அலுவலக அறையில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருக்க அவருக்கு உதவி கொண்டிருந்தாள் லக்ஷயா. அங்கே வந்தார் ஜெயந்தி. போதும் பாப்பா, நீ போய் தூங்கு, காலையில சீக்கிரம் கிளம்பணும் இல்ல? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி, தாத்தாவுக்கு கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்றேன். தாத்தா சீக்கிரமா வேலையை முடிச்சிடுவார் இல்ல? அவள் அருகில் அமர்ந்து அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தார் ஜெயந்தி. நீ ஊருக்கு போயிட்டா அப்புறம் தாத்தா தனியாதான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இப்போ தெரியுது என் மாமியார் ஏன் உன் தாத்தா வேலையை விட்டுட்டு இங்கே வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு என்று சொல்லி புன்னகைத்தார் ஜெயந்தி. பாட்டி கவலையே படாதீங்க, டேடி எல்லாம் இங்க வர வேண்டாம். இந்த வருஷம் எனக்கு படிப்பு முடிஞ்சதும் நான் இங்க வந்துடுறேன். அது சரி, உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் என்ன பண்றது? அப்போ இந்த பக்கமே மாப்பிள்ளைய பார்த்துடுங்க, நானும் உங்க கூடவே இருந்துடுவேன். அது சரி என்று விட்டு ஜெயந்தி உரக்க சிரிக்க லிங்கேஸ்வரன் அவளை ஆழமான பார்வை பார்த்தார். அதை எத்தேச்சையாக பார்த்த லக்ஷயா அவரிடம் இருந்து பார்வையை விலக்கிக் கொண்டாள். வரீஷும் கீர்த்தனாவும் உள்ளே வந்தார்கள். டாடி, நாங்க காலையில அஞ்சு மணிக்கு ஊருக்கு கிளம்புறோம். சரிடா, பத்திரம். மாமா, ஒரு வாரம் கூட வந்து தங்கலாம் இல்ல? இப்போ எல்லாம் அடிக்கடி வர்றதே இல்ல. கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குமா, அதான் அப்புறமா வரும். டாடி, உங்க பேரன் உங்களை மாதிரியே இருக்கான். அவன் வேலைக்கு தான் போவானாம், இங்கே எல்லாம் வரமாட்டானாம். ஆட்டிடியூட் கூட உங்களை மாதிரியே இருக்கு டாடி. அவனுக்காகவே என்னால எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியல, மெல்லிய குரலில் கூறினான் வரீஷ். அதனால என்னடா, பரவாயில்ல, நாங்க உன்னை கூப்பிடவே இல்லையே. தாத்தாவுக்கும் பாட்டி பாட்டிக்கும் டேடி ஒரே பையன்றதுனால அவங்க கூப்பிட்டாங்க. எங்களுக்கு தான் உன் அக்கா இருக்காளே, ஏதாச்சும் ஒண்ணுனா அவ பாத்துக்குவா. நீ எதையும் யோசிக்காம ஃப்ரீயாயிரு, சரியா? ஜெயந்தி அவனை சமாதானப்படுத்தினார். ம், ஆனா மம்மி, உங்க பேத்தி டேடி கூட பிஸ்னஸை பாத்துக்கிறேன்னு சொல்றா. அவ வந்து உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் தராளாம் என்று சொல்லி சிரித்தான் வரீஷ். ஆமாண்டா, இப்போதான் சொன்னான். ஆமா அத்தை, நான் கூட ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஆனா அவ அந்த பிளான்ல தான் இருக்கா. உனக்கு என்னடி தெரியும்னு கேட்டா தாத்தா கிட்ட கத்துக்கிறேன் மம்மி, அப்படி இல்லைன்னா அத்தான் கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிறேன்னு சொல்றா என்றாள் கீர்த்தனா.
ஆ ஓகே ஓகே பாட்டி, தாத்தா குட் நைட், வாங்க போய் தூங்கலாம் என்றாள் வேதலட்சியா அவசரமாக. அவர்கள் மூவரும் சென்றுவிட யோசனையோடு இருந்தார் லிங்கேஸ்வரன். என்ன ஆச்சுங்க? பெருமூச்சு ஒன்றை விடுத்தார் அவர். ஒரு காலத்துல என் பொண்ணை அவன் வீட்டில் கொடுக்கவே அவ்வளவு யோசிச்சேன், இப்போ பேத்தியையும் அங்கதான் கொடுக்க வேண்டி வரும் போல என்று சொல்லி சிரித்தார். என்னங்க சொல்றீங்க என்று முதலில் திகைத்த ஜெயந்தி பின் அர்த்தம் புரிந்து சந்தோஷமாக சிரித்தார். அடேங்கப்பா, நீங்க மட்டும் என்ன அப்படியேவா இருக்கீங்க? அப்போ மூணு வருஷம் யோசிச்சிங்க, இப்போ இன்னைக்கு ராத்திரியே கூட அவன்கிட்ட பேசினாலும் பேசிடுவீங்க என்றார் கிண்டலாக. அதனை கண்டுகொள்ளாமல் சரி சரி வா, சீக்கிரம் போய் தூங்கலாம் என்று விட்டு எழுந்து கொண்டார் லிங்கேஸ்வரன். ஆளப்பாரு, கீழே விழுந்தாலும் இவருக்கு மீசையில மண்ணோட்டாது என்று முணுமுணுத்து கொண்டே இதழோரம் சிரிப்போடு கணவரை தொடர்ந்தார் ஜெயந்தி. வானவில் இல்லம், பேர்ட்ஸ் நெஸ்ட் பெயர் பலகையை தாங்கி கம்பீரமாக நின்றது அந்த வீடு. யசோதாவின் அறையில் அவர் காலுக்கு அடியில் அமர்ந்து மருந்தை தடவிக்கொண்டிருந்தான் அபி. அவர் பக்கவாட்டில் அமர்ந்திருந்த அன்பிதா அவரை முறைத்து கொண்டிருந்தாள். பாட்டி, அப்பப்போ நமக்கு வயசாயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் வேலையை எல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா இப்படித்தான் புன்னகைத்தார் அவர். அதை ஞாபகம் வச்சுக்க கூடாது குட்டிமா, அப்போதான் எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க முடியும். அன்பிதா மீண்டும் அவரை முறைக்க, விடுக்கா, நாமளும் பல வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், அவங்க கேக்குறாங்களா என்ன என்றான் அபி. அப்படி சொல்லுடா என் தங்கம், இன்னும் உன் பிள்ளைங்க பின்னாடி கூட ஓடுவேன் என்று சொல்லி சிரித்தார். உங்களை திருத்தவே முடியாது பாட்டி, அவர் கன்னம் கிள்ளி ஆட்டி கொஞ்சினாள் அன்விதா. சமையல் அறையில் பாலை காய்ச்சி கொண்டிருந்தாள் மிருணாளினி. நிதிஷ் மேடையில் அமர்ந்து அவளிடம் பேசிக் கொண்டிருந்தான். கையில் ட்ரேயோடு வந்தான் தருண். பெரியவங்க பசங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், இன்னும் நாம எல்லாரும் தான் பாக்கி. இந்தா இது அஸ்விக்கு என்று குங்குமப்பூ கலந்து காய்ச்சிய பாதாம் பாலை மேடையில் வைக்க, இங்க கொடு நான் ஆத்திக்கிறேன் என்றவாறே அதனை எடுத்துக்கொண்டான் நிதிஷ். மிருணாளினி தருண் இருவரும் நமுட்டுச் சிரிப்பு சிரித்து கொண்டனர். ட்ரேயில் பால் கிளாஸ்களை அவள் அடுக்கிக் கொண்டே கேட்டாள், அன்பி எங்கடா? அக்கா தம்பி ரெண்டு பேரும் பாட்டிக்கு தாலாட்டு பாடி தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்று அவன் தோளில் செல்லமாக அடித்தாள் மிருணாளினி. பின்ன என்னக்கா, அவங்களே டயர்டா இருப்பாங்க, இவ சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்தா அவங்க எப்படி தூங்குவாங்க? தம்பிக்கு பொறாம, அவர் பொண்டாட்டி அவர்கிட்ட மட்டும்தானே சிரிச்சு பேசணும் கிண்டலாக கேட்டான் நிதிஷ். ஆமா ஆமா, எல்லா புருஷனும் அப்படித்தான் இருப்பாங்க, பின்ன இவரை மாதிரி முரு முகத்தை திருப்பிக்கிட்டா போவாங்க சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தாள் அஸ்விதா. அண்ணா செமையா மாட்டிக்கிட்டீங்க என்றவாறே தருண் மிருணாளினியை பார்க்க அவள் காட்டிய ஜாடையை புரிந்து கொண்டு பால் கிளாஸ்கள் அடங்கிய ட்ரேயை கையில் எடுத்துக்கொண்டு வெளியில் சென்றான். அவள் நிதிஷின் அருகில் ஒரு கிளாஸை வைத்து விட்டு செல்ல, மிருணா எனக்கு என்றாள் அஸ்விதா. கண்களால் நிதிஷின் கையை ஜாடை காட்டிவிட்டு சென்றாள். அவள் எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பாலை ஆற்றி முடித்தவன் அவள் கையை பிடித்து மெல்ல தன் அருகே இழுத்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனே அவளுக்கு ஊட்ட அமைதியாக குடித்தாள். அவள் குடித்து முடித்ததும் தன் டிஷர்ட்டை வைத்து அவள் வாயை துடைத்து விட்டான். வாமிட் வருதா?
இல்லை என்பதை போல் தலையசைத்தாள். ஒழுங்கா சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, எக்ஸசைஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணு, டேப்லெட்ஸ் மறக்காம எடுத்துக்கோ, தினமும் நைட் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் என் கூட வீடியோ காலில் பேசு. ம், நீயும் நிமியை பத்திரமா பார்த்துக்கோ, அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. சரி. என் மேலே கோபமா? அவள் கன்னம் பற்றி உச்சி முகந்தான். நான் வாமிட் பண்ணிக்கிட்டே இருந்தா அதை பார்த்து நீ ஃபீல் பண்ணுவ, அதனால தான் மிருணா என்னை இங்கேயே நிறுத்தி வச்சுக்கிறா. ம், தெரியும். ஏர்லி மார்னிங்கே கிளம்புறியா? ம், வரீஷ் சித்தப்பா ஃபேமிலியை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். சரி. சில நிமிடங்கள் இருவரும் எதுவும் பேசவில்லை. அவனை கட்டி பிடிக்க நினைக்க அது முடியாமல் அவர் வயிறு இடித்தது. மேடையில் இருந்து இறங்கி அவளை அணைத்து கொண்டான் நிதிஷ். சிறிது நேரம் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். சரிவா, நாம இல்லாமலேயே அங்க மாட்டான்ட்ட கூட்டியிருப்பானுங்க என்று சொல்லிக்கொண்டே அஸ்விதாவின் கைப்பிடித்து முன்ஹாலுக்கு அழைத்துச் சென்றான் நிதிஷ். பெரியவர்கள் எல்லோரும் அறைகளில் உறங்கி இருக்க சிறியவர்கள் மட்டும் அங்கே குழுமியிருந்தனர். ஆதி தரையில் படுத்திருக்க அவன் மேலேயும் அருகிலும் பிள்ளைகள் அவனை அணைத்தவாறு உறங்கிக் கொண்டிருந்தனர். வாங்க அத்தான், ரொமான்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா? அனன்யா கேட்டாள். எல்லோரும் சிரித்தனர். அத்தா, சீக்கிரம் விழுப்புரத்துல கடை கட்டி முடிச்சிட்டீங்கன்னா நீங்களும் எங்க கூடவே வந்துடலாம் இல்ல? ஆதர்ஷ் கேட்டான். ம், ஆனா இங்கேயே தங்கிட முடியாது, அடிக்கடி வந்துட்டு போகலாம். ஓ, அப்படின்னா சார் இப்போ அடிக்கடி வர்றதில்ல போல, கிண்டலாக கேட்டாள் அன்விதா. ஏய், சும்மா இருக்க முடியாதா? எதுக்கு எல்லாரும் என் மாப்பிள்ளைய பிடிச்சு கலாய்க்கிறீங்க? ஆதி எல்லோரையும் அதட்டினான். அட விடு மச்சான், இப்படி இருந்தாதானே நல்லா இருக்கும் என்றான் நிதிஷ் சிரித்துக்கொண்டே. எல்லோரும் நீண்ட நேரம் கதை பேசிக் கொண்டிருந்தார்கள். அபி அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்ரீக்கு அனுப்ப, சீக்கிரம் அதில் நானும் சேரணும் என்று அவனுக்கு பதில் அனுப்பினாள் அவள். நள்ளிரவை தொட்ட வேளையில் எல்லோரும் மனமே இல்லாமல் தத்தம் பிள்ளைகளோடு தங்கள் அறைகளுக்குள் சென்று அடங்கினார்கள். எல்லா விளக்கையும் அணைத்து விட்டு வந்த மிருணாளினி அர்ச்சனாவை தூக்கிக் கொள்ள அகரனை தூக்கிக் கொண்டான் ஆதி. தங்கள் அறைக்கு சென்று மெத்தையில் பிள்ளைகளை படுக்க வைத்துவிட்டு இருவரும் பலகணியில் வந்து நின்றார்கள். மிருணாளினியை இடையோடு அணைத்து தன்மேல் சாய்த்து கொண்டான் ஆதி. மினி, அடுத்தடுத்த விசேஷம் ரெடியா இருக்கு. ம், அடுத்து வருண் வினோ நிச்சயதார்த்தம், அப்புறம் அபி கல்யாணம், அடுத்து வருண் வினோ கல்யாணம். ஆமா, அப்புறம் அஸ்வி குழந்தைக்கு பேர் சூட்டு விழா, அப்புறம் முடி இறக்குறது, காது குத்துறது, அதுக்குள்ள ஸ்ரீக்கு வளகாப்பு வந்துடும். உறக்க சிரித்தனர் இருவரும். நம்ம வீட்டில் எப்பவும் கொண்டாட்டம் தான் ஆதி. வீட்டில் அப்பாங்களும் அம்மாங்களும் வெரி ஹாப்பி. ம், ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் மிருணா அப்படின்னு சத்யாத்த கூட சொன்னாங்க. அவள் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தவாறு கூறினான் ஆதி. எல்லா சந்தோஷமும் உன்னாலதான் மினி. இந்த கூட்டுல இன்னைக்கு எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து வச்சிருக்கிற மேஜிக் உன்னோடது.
தன் கைகளால் அவன் கன்னங்கள் பற்றி கண்களோடு பார்வையை கலந்தாள். மேபி எல்லாம் என்னால் பண்ண முடிஞ்சன பண்ண முடிஞ்சதுன்னா அது என் மாயவன் பண்ண மாயம். Till this moment you are adding colours to my life Aadhi. I love you so much மாயவா. அவன் நெற்றி முட்டி தன் விழிகளை மூடிக்கொண்டாள். இருவரின் கூற்றும் உண்மைதானே. ஒரு கல்லை சிலையாக வடிப்பதை விட கடினமான செயல் ஒரு அழகான பறவை கூடு சிதறிவிடாமல் பாதுகாப்பது. மனித உணர்வுகள் மிகவும் மென்மையானவை. சிறு பிழையும் கூட்டை கலைத்துவிடும். மிகவும் ஜாக்கிரதையாக பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் இருவரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் இருக்கும் வரை அந்த கூட்டில் சந்தோஷ சங்கீதங்களுக்கு குறை இருக்கப் போவதில்லை. பறவைகள் கூட்டில் சேர்ந்தன. ஒரு கூட்டுப்பறவைகள் முற்று பெற்றது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது maalikavinkelungakadhaikelunga. மீண்டும் சந்திப்போம்.